வணக்கம் friends, welcome to my channel. இன்று 5.8.2024 திங்கட்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பிரச்சனைகளை கண்டு சற்று திகைத்து தான் போவீர்கள். முடிந்துவிட்டதாக என்று நினைத்த பிரச்சனைகள் கூட இன்று பெரிதாக உருவெடுத்து நிற்கும் நாளாக இருக்கிறது. நீங்களே சற்று தடுமாற்றம் அடையும் நாளாகவே இருக்கும். இதை வந்துவிட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கே உங்களுக்கு இந்த நாள் முழுவதுமே எப்படி தீர்ப்பது என்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். மேலும் இன்று உங்களுடைய பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக மனதிற்குள்ளே இருந்த ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று நாள் முழுவதுமே ஆன்மீகத்தில் மனம் நாட்டம் செல்வதோடு தெய்வீக பணிகளில் மிக மகிழ்ச்சியாக ஈடுபட்டு அதனால் மனநிறைவையும் காண்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதால் இன்று நினைத்ததெல்லாம் வெற்றிதான். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கிறது. பல நாளாக நடத்த முடியாமல் இருந்த சுபகாரியத்தை நல்லபடியாக நடத்தி முடித்ததால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இருப்பதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணமும் சென்று வருவீர்கள். மேலும் பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலைகள் முடியாமல் இருந்தது இன்று நீங்களே முன்னின்று செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் குதூகலம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இந்த நாள் முழுவதுமே புதிய திட்டம் ஒன்று நிறைவேற்றுவதிலே நீங்கள் செயல்படுவீர்கள். பல இடையூறுகள் தடைகள் வரக்கூடும். ஆனால் எப்படியாவது அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று ஒரு மனதாக இருந்து பல போராட்டங்களையும் எதிர்ப்பையும் சந்தித்து இந்த நாள் இறுதியில் உங்களுக்கு பிடித்தமான காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று எந்த ஒரு வேலையும் எளிதாக முடிந்து விடாது. பல போராட்டங்களை நடத்தியே முடிக்க வேண்டியது இருக்கும். இருப்பினும் நாள் இறுதியில் முடித்து கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் ஒரு மிகவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்காமல் இருந்த காரியங்கள் கூட இன்று தாமாகவே முடிவுக்கு வரும் நாளாக இருக்கிறது. பல நாளாக குடும்பத்தில் ஒரு குழப்பமும் வெளி வட்டாரத்திலும் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருந்தது. இன்று யாவும் தீர்ந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கிறது. மேலும் பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் இன்று விலகுவதால் மிகவும் நிறைவுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் சேர்ந்து பிரயாணம் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது பல நாளாக திட்டம் போட்ட பிரயாணம்தான். பல தடைகளை கடந்து இன்று நல்லபடியாக பிரயாணத்தை முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக வீட்டில் இருந்த சிறு சிறு வேலைகளையும் நீங்களே செய்து முடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்காக நீங்கள் உழைத்து கொடுக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். நீங்கள் மனநிறைவோடு அவர்கள் பேச்சை கேட்டு அவர்கள் ஆசைப்பட்டதை செய்து கொடுப்பீர்கள். இதனால் உங்கள் மனம் நிறைவடைவதோடு அவர்களின் வாழ்த்தும் உங்களை பெரிதும் மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கும் அனைத்திலும் ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த ஒரு மனப்போராட்டம் இன்று நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாளாக இருக்கிறது. இதற்கு காரணம் நீங்கள் நினைத்த செயல்பாடுகள் யாவும் நல்லபடியாக நிறைவேற்றப்படுவதோடு குடும்பத்தில் பல நாளாக இருந்த பிரச்சனை ஒன்றும் முடிவுக்கு வருவதாலும் நண்பர்களும் அனைத்திலும் ஆதரவாக இருப்பதாலும் இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலையும் மாறுவதால் ஒரு நிம்மதி பெருமூச்சும் விடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் என்றே சொல்லிவிடலாம். இருப்பினும் காலை பொழுதில் சற்று எதிர்பார்த்ததை நிறைவேற்றுவதில் தடைகள் தாமதம் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு யாவும் நல்லபடியாக முடியும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று நிதானமாக இருந்து உங்கள் காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடித்து கொள்ளலாம். இன்று ஆன்மீக வழியிலும் மிக அதிக நாட்டம் கொண்டு தெய்வ திருப்பணிகளுக்காக பல உதவிகளையும் செய்து மகிழ்வீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் கனவு இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் பொருளாதாரத்தில் பல நாளாக இருந்த தடைகள் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு மேலும் கடந்த சில நாளாக குடும்பத்தில் சிறு சிறு உடல் உபாதை பிரச்சனைகளும் இருந்து கொண்டிருந்தது. வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அது முற்றிலும் நீங்க பெறுவதாலும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை நல்லபடியாக முடித்து கொள்வதாலும் இந்த நாளே ஒரு மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொலைதூரத்திலிருந்து மிக நல்ல செய்தி ஒன்று கேள்விப்படுவீர்கள். பல நாள் எதிர்பார்த்த செய்திதான் காலம் தாழ்த்தி இன்று வந்து சேருவதால் மிகவும் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கிறது. மேலும் சிறு தூர பயணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். பல நாள் கனவு நினைவாகுவதால் இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டம் இன்று நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதாலும் குழந்தைகள் வழியில் நல்ல வளர்ச்சியை காண்பதாலும் மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் இந்த நாள் முழுவதுமே மன நிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கக்கூடும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு மனநிறைவு தருவதாகவும் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் இருக்கும். மேலும் சிறு தூர பயணத்தாலும் ஆதாயம் பெறுவீர்கள். படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.